Om Sairam. என் அன்பு குழந்தையே, அனைத்து கர்மாக்களையும் நான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன் தங்கமே. உன் தொழிலில் முன்னேறுவதற்கான பாதையை நான் காண்பிக்கப் போகிறேன். மற்றவர்களிடம் நீ கையேந்தும் நிலையை நான் அனுமதிக்க மாட்டேன். ஏன்னா உனக்கு நிறைய வழிகளை தந்து விட்டார்கள். வழி கொடுத்தவர்கள் நிச்சயமாக வருந்தப் போகிறார்கள். உன் தொழிலும் சரி, வேறு எந்த விதத்திலும் சரி, உனக்கு நிறைய விஷயத்தில் உன்னுடைய உறவுகளாகட்டும், உன்னுடைய சொந்தங்களாகட்டும், உன்னுடைய நட்புகளாகட்டும், யார் மீது அன்பு செலுத்தினாயோ, யாரை நம்பிக்கொண்டிருந்தாயோ அவர்கள் எல்லாம் உன்னை தவிக்க விட்டு விட்டார்கள். ஒரு சில இடத்தில் வலியை கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தி விட்டார்கள், கஷ்டப்படுத்தி விட்டார்கள். அன்றைக்கு விழுந்த அடிதான் உன்னை இன்னும் எழ வைக்காமல் இருக்கிறது எனக்கு தெரியும். யார் என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், ஏன் இவ்வளவு சோதனையில் இருக்கிறாய்? கடைசியில் வெற்றி பெறுவது நீ என்பதை மட்டும் ஒருபோதும் மறக்காதே. மற்றவங்களுக்கு மருந்தாக இருப்பதை விட காயப்படுத்தாமல் இருப்பதுதான் மிகச்சிறந்தது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. நடந்ததையே நினைத்து வருந்திக் கொண்டிருக்கிறாமல் என்னை நம்பு, என்னிடம் ஒப்படைத்து விடு, அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நிச்சயமாக உனக்கு வழி கொடுத்தவர்களை வருந்தச் செய்வேன் தங்கமே, வருத்தப்படச் செய்வேன். வேறு எதுவும் செய்ய மாட்டேன். தவறு தவறு என்று மன்னிப்பு கேட்கும் நிலையை உருவாக்கி விடுவேன். பள்ளத்தில் இருக்கிறேன் என்று பதறிக்கொண்டிருக்கிறாய். சொடக்கு போடும் நேரத்தில் உன்னை உச்சாணி கொம்புக்கு கொண்டு வந்து விடுவேன். என் பிள்ளையை அப்படியே விட்டு விடுவேனா? பணம் உள்ளவர்கள் கவசம் போல் இருக்கிறார்கள், குணம் உள்ளவர்கள் கோபுரம் போல் இருக்கிறார்கள். கோபுரம் மீது கலசம் இருக்கும். கலசங்கள் மாற்றப்படலாம், ஆனால் கோபுரங்களை அசைக்க முடியுமா? முடியவே முடியாது. குணமே என்றும் நிலைத்திருக்கும். தெரிந்தே செய்யும் பாவங்கள் கங்கையில் கூட போகாது, கண்ணீரிலும் கரையாது, மண்ணிலும் மறையாது. எனவே ஒருபோதும் பாவம் செய்தவர்களை மன்னித்து விடாதே. உன் வாழ்க்கையில் இருள் நீங்கி வெளிச்சம் தரும் நாள் வந்துவிட்டது. இனி மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். மனதை அமைதியாக வச்சுக்கோ. முடிந்த நிகழ்வுகளை எத்தனை காலம்தான் நினைத்து கொண்டே இருப்பாய். உடனே மாற்றம் வராது தங்கமே, ஆனால் மாறும். அதுவரை நீ பொறுக்கணும். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு மகிழ்ச்சி காத்திருக்கு. உன் வாழ்க்கையில் உள்ள ஏக்கங்கள், சில விஷயங்கள் உன் கண்முன்னே நடக்கும்போது உனக்கும் இது போன்ற விஷயம் எந்த நேரத்தில் நடக்குமோ நடக்காதோ என ஏங்கி அன்பிற்காக பரிதவித்து நிற்கிறாய்.
உன்னுள் நிறைய எண்ணங்கள் இப்போது கேட்டுக்கொண்டே இருக்கிறது, எழுந்து கொண்டே இருக்கிறது. நானும் அதை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். எண்ணங்கள் என்பதற்கு இதுதான் உருவம் என்று கிடையாது. உன் கண்ணால் நீ பார்க்கும் காட்சி உன் மனம் என்னும் இன்னொரு கண்கள் தான் தங்கமே. உன் ஏக்கங்கள் அன்பிற்காக மட்டுமே சுயமரியாதை அளிக்கும். உனக்கென்று ஒரு வழி, அதில் எல்லோரும் ஒன்றாக வர வேண்டும் என்ற நினைப்பு உண்மைதானே? இருக்கத்தானே செய்யும். எல்லோருக்கும் இந்த ஆசை இருக்கத்தானே செய்யும். ஆனால் 5 விரலும் ஒன்றாக இருக்குமா? இல்லையே. கவலைப்படாதே தங்கமே. உன்னை நீயே வருத்தி கொண்டது போதும். இதையெல்லாம் சமாளித்து விடலாம் என்று நம்பு. மற்றவர்களை பற்றி எதையும் நினைக்காதே. உன்னை மட்டும் யோசி. நீ காலையில் எழுந்தவுடன் என்னிடம் என்ன கேட்கிறாய் தெரியுமா? என்னுடைய வாழ்க்கையில் தினமும் விடுகிறது, ஆனால் ஒரு விடியல் கூட எனக்கு மகிழ்ச்சி தரவில்லை சாயி என்றுதானே புலம்புகிறாய். கவலைப்படாதே தங்கமே, இந்த புலம்பல் நெடுநாள் இருக்காது. விடிந்துவிடும். உனக்கான விடியல், அதிலும் ஒளிமயமான விடியல் காத்து கொண்டிருக்கிறது. சில விஷயத்தால் தான் உனக்கு தள்ளி கொண்டு செல்கிறது. நேரம் கூடி வரும்போது அனைத்தும் தானாக நடந்துவிடும். நான் நடத்தி காண்பிப்பேன். என் வேண்டுதல்கள் எதுவும் நடக்கவில்லையே என்று மட்டும் நினைக்காதே. ஒரு வார்த்தை மட்டும் கேட்கிறாய், நான் என்ன தவறு செய்தேன் என்று என்னிடம் கேட்கிறாய். நீ தவறு செய்யவில்லை தங்கமே. நேரம் ஒரு சில விஷயத்தால் கூடி வரவில்லை, அவ்வளவுதான். ஆனால் அனைத்தும் நான் திரும்ப திரும்ப சொல்வேன், தாமதத்திற்கு காரணம் இருக்கும். எல்லாம் நன்மைக்கே என்று மட்டும் நினைச்சுக்கோ. இந்த ஒற்றை வார்த்தையை நீ எப்போதும் மனதில் நினைச்சுக்கோ, உனக்கு நல்லது நடக்கும். பல பேர் உன்னை புரட்டி போட்ட வார்த்தைகள் தான் உன் மனதை அரிக்கிறது, கொல்லுகிறது. அதனால் தான் உனக்கு அடுத்த கட்டத்திற்கு நகட்ட விடாமல் நீ செய்யும் வேலையால் சுணக்கம் ஏற்பட்டு உனக்கு தோல்வி அடைகிறது. அந்த தோல்வி கூட உன்னை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் பெரும் மகிழ்ச்சி அடைவதற்கான வெற்றி உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. நான் அமைத்து கொண்டிருக்கிறேன். நடந்து முடிந்ததும் சாயி நீங்கள் சொன்னீர்களே நடந்து முடிந்தது என்று நன்றி கூட ஓடோடி வருவாய். சொல்ல வார்த்தை இல்லாமல் திணறுவாய் தங்கமே. உன் மனம் என்னும் தேரில் நான் தானே இருக்கிறேன். என்னைத்தான் நீ தியானித்துக் கொள்கிறாய் என்று தெரியும் தங்கமே. நிச்சயமாக உனக்கு எதிர்பாராத திருப்பம் கிடைக்கப் போகிறது பார். மகிழ்ச்சி அடைவாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய். பொறுத்திருந்து பார். அதே சமயத்தில் உனக்கு வலி கொடுத்தவர்கள் வருந்துவார்கள். உன் அருமை தெரியும். அந்த நேரத்தில் அவர்கள் செய்தது தவறு என்று உணர்வார்கள். அதனால் எத்தனை இழப்பை இழந்து விட்டோம் என்று வருந்துவார்கள். உன் அன்பு புரியாமல் மற்றவரிடம் ஏமாந்திருப்பார்கள். பொறுத்திருந்து பார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக நடக்கும்.
நீயும் உன் குடும்பமும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என்னுடைய ஆசீர்வாதத்தை நான் தருவேன் தங்கமே. மனம் உவந்து தருவேன். பொறுமையோடு இரு, நம்பிக்கையோடு இரு. முழுவதுமாக என்னை வேண்டிக் கொண்டே வா. உனக்கு வேண்டியதை அள்ளி கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். என் பிள்ளையின் முகத்தில் இனி மகிழ்ச்சியை மட்டும்தான் பார்க்கப் போகிறேன். வாழ்க்கை இனி உனக்கு சந்தோஷமாக இருக்கப் போகிறது. நீ நினைத்த காரியம் நடக்கப் போகிறது. நல்ல எண்ணம், நல்ல சிந்தனையோடு இருந்துவிடு. மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன் தங்கமே. உனக்கான நேரங்கள் வெகு தொலைவில் இல்லை. அது உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது. உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது தங்கமே. அனைவரும் உன்னை பாராட்டப் போகிறார்கள். பொறுத்திருந்து பார். என்னுடைய அதிசயத்தை முழுவதுமாக நடத்தி காண்பிக்கப் போகிறேன் தங்கமே. உனது முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாது. எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் மனதை சலனமின்றி வைத்துக்கொண்டு உனது வழியில் செல். அந்த வழியில் முட்களாகவோ குண்டும் குழியுமாகவோ இருந்தாலும் நடந்து கொண்டே இரு. பயப்படாதே. நிச்சயமாக நான் அதை மாற்றி காண்பிப்பேன். கஷ்டத்தை கடந்து செல்ல செல்ல உனக்கு இன்பம், மகிழ்ச்சி, தீர்வு, செல்வம், வெற்றி, ஆயுள், நன்மை என அடுத்தடுத்து கிடைக்கப் பெறுவாய். உனக்கு நல்ல செய்தி கேட்கப் போவாய் என்ற தருணத்தைத்தான் சொல்கிறேன். மனம் உருகி நிச்சயம் என்னை நினைப்பாய். ஒன்றல்ல ரெண்டல்ல, திரும்பவும் சொல்கிறேன். இன்பம், மகிழ்ச்சி, தீர்வு, செல்வம், வெற்றி, ஆயுள், நன்மை கிடைக்கப் போகிறாய். நல்ல செய்தி கேட்டு மனம் உருகி நிச்சயம் என்னை நினைப்பாய். உன் சாயப்பா யார் என்பதை நீ உணர்வாய். அந்த வழி கொடுத்து வருந்தியவர்களை நினைத்து உன் மனதிலிருந்து அகற்றி விடுவாய். ஓம் சாய்ராம்.